காங்கிரஸ் இப்போது போர்க்குரல் எழுப்பியுள்ளார்கள் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். மதுரையில் பேட்டியளித்த அவர், 2026 ல் திமுக எதிர்க்கட்சியாக கூட அமர முடியாது என்று தெரிவித்தார்.
அவர் ஹீரோவா அதெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் முதலமைச்சர், அவர் என்னன்றத நான் தான் சொல்லிட்டேன். திமுக எதிர்க்கட்சியாக கூட வர்றதுக்கு இன்னைக்கு முடியாது. மக்கள் குதித்து போயிருக்காங்க, குதித்து போயிருக்காங்க. திமுக கூட்டணி எதிர்க்கட்சியாக கூட வர முடியாது. 2011 என்ன நடந்துச்சோ அதே மாதிரி தான் இப்பவும் நடக்க போகுது. முதலமைச்சரை நான் வரவேற்கிறேன். சாதனை சொல்லி சொல்லி ஓட்டு கேட்க சொல்லுங்க, அப்பதானே மக்களுக்கு தெரியும். இப்போ கூட நான் நோட்டீஸ் கொடுத்துட்டு தான் ராம் தேட்டர்கிட்ட மார்க்கெட்டெல்லாம் கொடுத்தேன். எப்பப்பா அந்த தேர்தல் வருது, அந்த தேர்தல் சொல்லுப்பா, நாங்கள் உடனே ஓட்டு போடணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நான் எல்லா தொகுதிக்கும் போயிட்டேங்க. இந்த 10 தேர்தல் அறிக்கை, 10 தேர்தல் அறிக்கை மூலமாக எங்களுடைய ரியல் ஹீரோவாக இன்னைக்கு அரசியலில் ரியல் ஹீரோ, உண்மையான இந்த 2026 ரியல் ஹீரோ யாருன்னா அண்ணன் எடப்பாடியார். அவர் தான் முதலமைச்சராக ஆக போறார்.